முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் களத்தில் குதித்துள்ள 39 பேர், வரலாற்றில் முதல் முறையாக அதிகளவானோர் போட்டி, கொழும்பில் பலத்த பாதுகாப்பு. கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் களமிறங்கும் ரணில், மக்கள் ஆணையை பெற்றுத்தாருங்கள் என கோரிக்கை. சம்பள உயர்விற்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது என்கிறார் ஜீவன். நீர்கொழும்பு வீதியில் கொடூரம், 3 பேர் பலி. மியன்மாரின் சைபர் கிரைம் வலயத்தில் சிக்கியிருந்த 20 இலங்கையர்கள் மீட்பு. இலங்கையில் உற்சாகமாக கொண்டாடப்பட்ட இந்தியாவின் 78வது சுதந்திர தினம். சீனி உப்பில் பிளாஸ்டிக் நுண்துகள்கள், ஆய்வில் அதிர்ச்சி தகவல்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று காலை 9 மணிக்கு ஆரம்பமாகி இருந்த நிலையில் முற்பகல் 11 மணியுடன் நிறைவிற்கு வந்துள்ளது. ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலக கேட்போர் கூடத்தில் இன்று காலை 9 மணிக்கு வேட்புமனு ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை ஆரம்பமானது. இதன்போது விசேட அதிரடி படையினர் மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தை சுற்றி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் 40 வேட்பாளர்கள் நேற்று நண்பகல் 12 மணி வரை தமது கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். இந்நிலையில் இலங்கை வரலாற்றில் அதிக வேட்பாளர்கள் போட்டியிடும் ஜனாதிபதி தேர்தலாக 2024ஆம் ஆண்டுக்கான தேர்தல் பதிவாகியுள்ளது. அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலுக்கான வேட்புமனுவை இன்று காலை கையளித்தார்.
ලෙසින් ඉදිරිපත් වන රනිල් වික්‍රමසිංහ මහතාද මේ මොහොතේ ඉදිරි ජනාධිපතිවරණය වෙනුවෙන් තමන්ගේ නාම යෝජනා භාර දෙන ආකාරයයි ඔබ මේ දකින්නේ.
சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தங்களுடைய நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரம்
ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சார்பில் தேர்தலில் போட்டியிடவுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்தார்.
கொள்ளப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் இந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகின்ற இன்றைய நாட்கள் நினைப்படுத்துகின்றோம். சாமர
sri Lanka பொதுஜன பெரமுனவின் சார்பில் தேர்தலில் போட்டியிடவுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ
තැන්පත් කිරීමේදී ප්‍රකාශිත නාමයට අනුව ප්‍රකාශයට පත් කරනවා. ලක්ෂ්මන් නාමල් රාජපක්ෂ මහතා 2019 ජනාධිපතිවරණය ගත් විටදී ලියාපදිංචි ඡන්ද සංඛ්‍යාව මිලියන 15ක්. 1,59,92,096ක් ලියාපදිංචි ඡන්ද පැවතියා. එයින් ප්‍රකාශිත ඡන්ද බවට පත්ව තිබුණේ මිලියන 13යි.
சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா, தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக அந்த கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்டோரும் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர்.
තවත් ජාතික කුමාර දිසානායක මහතා මේ මොහොතේදී මැතිවරණ කොමිසමට කිරීමට 2024 වර්ෂයේ ඡන්ද හිමි නාම ලේඛනය තුලදී ඔවුන් සුදුසුකම් ලබා තිබෙනවා. සෑම වර්ෂයකම ශ්‍රී ලංකාවේ අලුත්
அத்தோடு இந்த தேர்தல் கடமைகளில் ஈடுபட.
மேலும் மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜயவீர ஜனாதிபதி தேர்தலுக்கான முதலாவது வேட்புமனுவை கையளித்தார். அதே நேரம் தமிழ் பொது வேட்பாளராக தேர்தலில் போட்டியிட உள்ள ப. அரியநேத்திரன் தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதே நேரம் வேட்புமனு தாக்கல் தொடர்பாக ஆட்சேபனைகளை தெரிவிக்க காலை 9 மணி முதல் 11:30 மணி வரை அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து மேலதிக ஒரு மணித்தியால கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இதன்படி தாக்கல் செய்யப்பட்ட 39 மனுக்களில் 3 வேட்பு மனுக்கள் மீது முன்வைக்கப்பட்ட ஆட்சேபனைகள் மூன்றும் தேர்தல் ஆணைக்குழுவால் நிராகரிக்கப்பட்டது. சுயேட்சை வேட்பாளர் சரத்குமார குணரத்ன வேட்புமனு பத்திரத்தை சமர்ப்பிக்கவில்லை. இதனையடுத்து 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட 39 பேர் தகுதி பெற்றுள்ளனர் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake உத்தியோகபூர்வமாக அறிவித்தார்.
2024 අගෝස්තු 15 වැනි දින නාම යෝජනා භාර ගන්නා අවස්ථාවේදී මේ දක්වා අපේක්ෂකයින් 39 දෙනෙක් මේ වන විට නාම යෝජනා භාර දී ඇති බව මැතිවරණ කොමිෂන් සභාව වෙනුවෙන් ප්‍රකාශ කර සිටිමි.
இங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
ජනාධිපතිවරයා තෝරා පත්කර ගැනීම පිළිබඳ පනතේ.
வேட்பாளர் ஒருவருக்கு மாத்திரம் விசேட சலுகை வழங்கும் ஊடகங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படும். சமூக வலைதளங்கள் ஊடாக தவறான மற்றும் வெறுப்பூட்டும் சித்தரிப்புகளுடனான பிரச்சாரங்களை மேற்கொள்வதை சிவில் பிரஜைகள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தேர்தல் பிரச்சாரங்களுக்கு பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் ஆகியவற்றை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். நீதியான முறையில் தேர்தலை நடத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார். இதனிடையே ஜனாதிபதி தேர்தல் குறித்து அறிவிக்கப்பட்ட தினம் முதல் இதுவரையான காலப்பகுதிக்குள் பதிவானவற்றில் வன்முறை சம்பவம் ஒன்றும் தேர்தல் சட்டத்தை மீறிய 392 முறைப்பாடுகளும் அடங்குகின்றன. எவ்வாறாயினும் இம்முறை ஜனாதிபதி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதில் இருந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் நாள் வரையிலான காலப்பகுதிக்குள் பதிவாகும் தேர்தல் வன்முறைகளின் எண்ணிக்கையானது கடந்த ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் குறைந்த அளவிலேயே காணப்படுவதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்துள்ளன. இதே நேரம் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்கவுக்கு எக்ஸத் லங்கா பொதுஜன கட்சியின் உறுப்புரிமையை வழங்குவதற்கு 3 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றுக் கொண்ட 7 பேர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தேர்தல் சின்னமாக கேஸ் சிலிண்டர் சின்னத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு வழங்கியுள்ளது. இந்நிலையில் இந்த சின்னம் தற்போது அனைவரின் மத்தியிலும் பேசு பொருளாக மாறியுள்ளது. இதே நேரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இன்று காலை வேட்புமனுவை தாக்கல் செய்த பிறகு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க,
මේක අපි ඉදිරියට ගෙනියන්න ඕනේ. නවත්තන්න බෑ. මේ ආරම්භ කරපු වැඩසටහන තව අවුරුදු දෙක තුනක් ගෙනිහිල්ලා ඊට පස්සේ අපිට ශක්තිමත් ආර්ථිකයක් ඇති කරන්න, ඔබ පොහොසත් කරන්න අපි අලුත් ආර්ථිකයක් හදනවා. අද කරන වැඩ කටයුත්තෙන් ඔබ පොහොර ලබලා දුන්නා. අද කරන වැඩ කටයුත්තෙන් ඔබේ අනාගතය මම ස්ථිර කරලා දෙනවා.
பொருளாதாரத்தையும் எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு தீர்மானம் எடுங்கள் என்றார். இலங்கையில் புதிய பொருளாதார மற்றும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் வேலை திட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுத்துச் சென்று அனைத்து பிரஜைகளினதும் எதிர்காலத்தையும் பாதுகாப்பதற்கான மக்கள் ஆணையை செப்டம்பர் 21ஆம் தேதி பெற்றுத் தாருங்கள் என்றார். இதே நேரம் நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு ஆதரவாக பல்வேறு கட்சிகளின் அரசியல் செயற்பாட்டாளர்கள் ஜனாதிபதியுடன் கைகோர்த்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார் இன்று காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஆதரவளிப்பதாக அறிவித்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை கையளிக்கச் செல்வதற்கு முன்னர் கொழும்பு புலவர் வீதியில் உள்ள ஜனாதிபதியின் அரசியல் காரியாலயத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இதேவேளை இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக தாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக முன்னாள் உள்ளூராட்சி ராஜாங்க அமைச்சர் ஸ்ரீயானி விஜயவிக்ரம தெரிவித்தார். ஜனாதிபதியை நேற்று பிற்பகல் சந்தித்து இதுகுறித்து தெரிவித்ததாகவும், நாட்டில் நெருக்கடியான சூழல் ஏற்பட்ட போது ஜனாதிபதியினால் சவாலை ஏற்று நாட்டை சரியான பாதைக்கு கொண்டு வர முடிந்ததாகவும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமைத்துவம் நாட்டிற்கு தொடர்ந்தும் தேவைப்படுவதாகவும் ஸ்ரீயானி விஜயவிக்ரம சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குணசேகரம் சங்கரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து ஜனாதிபதியின் வெற்றிக்காக தன்னை அர்ப்பணிப்பதாக உறுதியளித்தார். அதேபோன்று sri Lanka பொதுஜன பெரமுனவின் மொனராகலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கயாஷான் நவநந்தனவும் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து ஜனாதிபதியின் வெற்றியை உறுதிப்படுத்த அர்ப்பணிப்பதாக உறுதியளித்தார். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை அபிவிருத்தி செய்யக்கூடிய தலைவர் என்பதால் ஜனாதிபதிக்கு பலமாக இருக்க தீர்மானித்துள்ளதாகவும், வீழ்ச்சியடைந்த நாட்டை சரியான பாதையில் கொண்டு செல்ல முடியும் என்பதை ஜனாதிபதி தனது செயற்பாட்டின் மூலம் நிரூபித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் முன்னணியின் தலைவர் கலாநிதி சிரிமஸ்ரீ ஹப்புஹாராச்சி நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து ஜனாதிபதியின் வெற்றிக்காக தன்னை அர்ப்பணிப்பதாக தெரிவித்தார். கலாநிதி சிரிமஸ்ரீ அப்புஹாராச்சி தேசிய அரசியல் கட்சிகள், வெகுஜன அமைப்புகள் மற்றும் சிவில் அமைப்புகள் ஒன்றியத்தின் பிரதான அழைப்பாளராக இருப்பதோடு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கு அந்த அமைப்புகளுடன் இணைந்து அர்ப்பணிப்புடன் செயற்பட உள்ளதாக மேலும் தெரிவித்தார். இதே நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை வேட்புமனுவை தாக்கல் செய்த பின்னர் அவரது ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சம்பள விடயத்திற்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. இது அரசியல் நோக்கத்திற்காக நாங்கள் செய்யவில்லை. எங்களது மக்களுக்காக வேலை செய்து சம்பளத்தை பெற்றுக் கொடுத்துள்ளோம் என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார்.
இதில் வந்து நான் சமீபத்தில் பார்த்தேன், இந்த சம்பள நிர்ணய சபை தீர்மானத்துக்கு பிற்பாடு சில அரசியல் தலைவர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் வந்து அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, இது வந்து ஒரு ஏமாற்றம், இது ஒரு துரோகம் அப்படின்னு எல்லாம் பேசியிருந்தாங்க. நான் அவங்க எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு மனசு வச்சா கட்டாயம் நடக்காது. ஆனால் அதே நேரத்தில் முழு மனசோட நாங்கள் வேலை செஞ்சிருக்கோம், சம்பளத்தை பெற்றுக் கொடுத்துருக்கோம். இது மலையக மக்களுக்கும் இன்னைக்கு தெரியுது. ஏன்னா இந்த 1700 ரூபா சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மே 1ஆம் தேதி நாங்கள் வெளியிட்ட வர்த்தமானியில் வந்து 1350 ரூபா அடிப்படை சம்பளமும் 350 ரூபா ப்ரொடக்டிவிட்டி அலவன்ஸும் சேர்த்து அன்னைக்கு நாங்கள் வாங்கி தரும்போது நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இல்லை இதுக்கு நாங்களும் ஒத்துழைச்சு வாங்கி கொடுத்தோம், நாங்களும் அழுத்தம் தெரிவிச்சு வாங்கி கொடுத்தோன்னு. நான் இன்னைக்கு ஊடக நண்பர்கள் கிட்ட வெளிப்படையாகவே சொல்றேன், இந்த சம்பளத்துக்கு யாரும் வந்து பேர் போட முடியாது. ஏன்னா இது வந்து நாங்கள் ஒரு அரசியல் நோக்கத்தோட பண்ணல.
இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், சம்பள நிர்ணய சபையூடாக 1700 ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுத்துள்ளோம். இதற்கு நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவிற்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சம்பள நிர்ணய சபையின் தீர்மானத்திற்கு பின் சில அரசியல் தலைவர்களும் தொழிற்சங்க தலைவர்களும் இது ஒரு ஏமாற்றம், இது ஒரு துரோகம் என தெரிவித்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொள்வது, நாங்கள் முழு மனதுடன் நாங்கள் எங்களது மக்களுக்காக வேலை செய்து சம்பளத்தை பெற்றுக் கொடுத்துள்ளோம். 1700 ரூபாவை பொறுத்தவரையில் மே 1ஆம் திகதி நாங்கள் வெளியிட்ட வர்த்தமானியில் 1350 அடிப்படை சம்பளமும் 350 ஊக்குவிப்பு தொகையும் வழங்கியிருந்தோம். இந்த சம்பள விடயத்தை பெற்றுக் கொடுக்கும் போது நிறைய பேர் சொல்லியிருந்தார்கள், நாங்களும் இதற்கு அழுத்தங்கள் கொடுத்தோம் என கூறுகிறார்கள். நான் வெளிப்படையாக தெரிவிக்கின்றேன், இந்த சம்பள விடயத்திற்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. இது அரசியல் நோக்கத்திற்காக நாங்கள் செய்யவில்லை என்றார்.
திவுலப்பிட்டிய நீர்கொழும்பு வீதியில் துனகா நகரில் டிப்பர் ஒன்றும் முச்சக்கர வண்டியொன்றும் நேருக்கு நேர் மோதியதில் முச்சக்கர வண்டியில் பயணித்த மூவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளதாக திவுலப்பிட்டிய போலீசார் தெரிவிக்கின்றனர். கொதிகமுவ பகுதியிலிருந்து துனகா நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்று திவுலப்பிட்டியிலிருந்து நீர்கொழும்பு நோக்கி பயணித்த டிப்பர் லொரியில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் 4 பேர் பயணித்துள்ளதாகவும் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் ஏனைய இருவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதே நேரம் அனுராதபுரம் பாதனிய பிரதான வீதியில் 2 பஸ்கள் மோதியதில் 19 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற சிசு சரிய மற்றும் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பஸ்ஸும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக அனுராதபுரம் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
அடுத்ததாக we round up.
மியன்மாரின் சைபர் கிரைம் வலயத்தில் சிக்கியிருந்த மேலும் 20 இலங்கையர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த இலங்கையர்கள் தற்போது தாய்லாந்தின் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பாதுகாப்பில் இருப்பதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்கள் அனைவரும் நலமுடன் இருப்பதாக கூறப்படுகிறது. தாய்லாந்தில் உள்ள இலங்கை தூதரகத்தின் ஊடாக குறித்த குழுவினரை இலங்கைக்கு அழைத்து வர தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. மியன்மாரின் சைபர் கிரைம் வலயத்தில் சுமார் 56 இலங்கையர்கள் வலுக்கட்டாயமாக தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் அவர்களில் 8 பேர் கடந்த மார்ச் மாதம் விடுவிக்கப்பட்டனர். மியன்மாரின் சைபர் கிரைம் வலயத்தில் மேலும் 28 இலங்கையர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெறிநாய்க்கடி நோய் காரணமாக இந்த ஆண்டின் இதுவரையான காலம் வரை 11 பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் ஆய்வு பிரிவு தெரிவிக்கின்றது. வெறிநாய்க்கடி நோய் தொடர்பில் மக்களுக்கு தெளிவின்மை காரணமாகவே இந்த மரணங்கள் சம்பவித்துள்ளதாக அந்த பிரிவின் விசேட வைத்தியர் டாக்டர் அதுல லியன பத்திரன தெரிவித்துள்ளார். நாய் கடிக்கும் பட்சத்தில் உடனடியாக வைத்தியசாலைக்கு சமூகம் அளித்து சிகிச்சைகளை பெற்றுக் கொள்ளுமாறு அவர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பிற்குள் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்ட 17 இந்திய மீனவர்கள் நாடு திரும்பியுள்ளனர். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. மன்னார் மடு அன்னையின் ஆவணி மாத திருவிழா இன்று ஆரம்பமாகியுள்ளது. இன்று காலை 6:15 அளவில் மடு அன்னை ஆலயத்தில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. சிலாப மறைமாவட்ட ஆயர் விமல் ஸ்ரீ ஜெயசூரிய, மன்னார் மறைமாவட்ட ஆயர் இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை மற்றும் குருக்கள் ஆகியோர் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர்.
தனிநபர் வருமான வரிக்கு விரைவில் நிவாரணம் வழங்க எதிர்பார்ப்பதாகவும் அதற்காக சர்வதேச நாணய நிதியம் மற்றும் திரைசேரி ஆகியவற்றினால் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டுள்ள 2 முன்மொழிவுகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.
Now we have come and signed the agreements with the OCC, IMF and the others. And those agreements, there are many proposals, but there are, I thought, the benchmarks. You might as well know because we have to operate within those benchmarks.
அதற்காக திரைசேரி சமர்ப்பித்த பரிந்துரையையும் சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்த மாற்று பரிந்துரையையும் பரிசீலித்து வருவதாக தெரிவித்த ஜனாதிபதி வரி எல்லையை விரிவுபடுத்துவதற்கும் சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்திருக்கும் பரிந்துரைகள் அறிஞர்கள் நடுத்தர வர்க்க சமூகத்திற்கும் நன்மை பயப்பதாக அமையும் என்பதால் அது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான யோசனைகளில் எந்தவித அரசியல் நோக்கமும் இல்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
මම හිතන්නේ කවුරුත් අනුමත කරන යෝජනාවක්. මේ යාළුවන්ට මේවා දෙන්න සමහර චෝදනාව ඔබතුමාගේ විවිධ චෝදනා තියෙනවා කියලා මේ විනිවිදභාවයකින් තොරව ඔය කාලයක් සිද්ධ වෙච්ච විදිහ එහෙම නෙවෙයි. මේ යෝජනාවේ තියෙන ඉතා පැහැදිලිව වැඩි කොටස තියෙන්නේ රජයේ. රජයේ සහ සේවකයින් කොටස එකතු වුණාම 70%ක්.
முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் உதய ஆர் சனவிரத்ன தலைமையிலான நிபுணர் குழுவினால் வழங்கப்பட்ட பரிந்துரைகள் மற்றும் தீர்மானங்களுக்கு அமைய இந்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலும் வாழ்க்கை செலவுகள், பொருளாதார நிலைமைகள், பணம் செலுத்தும் திறன் போன்ற அனைத்து அம்சங்களிலும் கவனம் செலுத்தி இந்த குழுவின் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். வவுனியா உக்குளாங்குளம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் மகோற்சவ உற்சவத்தின் 6ஆம் நாள் மாம்பழ திருவிழா நேற்று மாலை விநாயகருக்கு படைக்கப்பட்ட மாம்பழம் ஒன்று கோவில் வளர்ச்சி நிதிக்காக ஏலத்தில் விடப்பட்டது. பலத்த போட்டிக்கு மத்தியில் 2,85,000 ரூபாவுக்கு குறித்த மாம்பழம் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டது.
இந்தியாவின் 78வது சுதந்திர தினம் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் மிகுந்த உற்சாகத்துடன் இன்று கொண்டாடப்பட்டது. கொழும்பில் நடைபெற்ற இக்கொண்டாட்டங்களின் பிரதான நிகழ்வு இந்திய உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலமான இந்திய இல்லத்தில் நடைபெற்றது. இந்திய தேசிய கொடியினை ஏற்றி வைத்த உயர்ஸ்தானிகர் கௌரவ சந்தோஷ் ஜா அணிவகுப்பு மரியாதையினையும் பார்வையிட்டார். அத்துடன் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய குடியரசுத் தலைவரால் நாட்டு மக்களுக்காக ஆற்றப்பட்ட உரையின் சுருக்கங்களும் உயர்ஸ்தானிகரால் இந்த சந்தர்ப்பத்தில் வாசிக்கப்பட்டது. மேலும் இதன்போது பல்வேறு கலை நிகழ்வுகள் இக்கொண்டாட்டங்களுக்கு மேலும் உயிர் பூட்டியிருந்தன. இதேவேளை கண்டியில் உள்ள உதவி உயர்ஸ்தானிகராலயம், யாழ்ப்பாணத்தில் உள்ள கொன்சுலேட் ஜெனரல் காரியாலயம் மற்றும் அம்பாந்தோட்டையில் உள்ள கொன்சுலேட் ஜெனரல் காரியாலயம் ஆகியவையும் இச்சிறப்பு வாய்ந்த தருணத்தினை குறிக்கும் முகமாக பல்வேறு விசேட நிகழ்வுகளை ஒழுங்கமைத்திருந்தன.
சீனி மற்றும் உப்பில் பிளாஸ்டிக் நுண் துகள்கள் கலந்திருப்பதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. டெல்லியை தலைமையிடமாக கொண்டுள்ள டாக்ஸிஸ் லிங்க் என்ற அமைப்பு செயல்படுகிறது. இந்த அமைப்பு சார்பில் இந்தியாவில் விநியோகிக்கப்படும் முன்னணி நிறுவனங்களின் சீனி மற்றும் உப்பு மாதிரிகள் ஆய்வு செய்யப்பட்டன. இது தொடர்பாக ஆய்வறிக்கையொன்றும் வெளியிடப்பட்டது. இந்திய சந்தையில் விற்பனை செய்யப்படும் பெரும்பாலான அயடின் உப்பு, கல்லுப்பு மற்றும் சீனியில் பிளாஸ்டிக் நுண் துகள்கள் உள்ளன. இவை 0.1 mm முதல் 5 mm அளவில் காணப்படுகின்றன. உணவு, தண்ணீர், காற்று வழியாக மனித உடலுக்குள் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் நுழைகின்றன. இவை மனிதர்களின் நுரையீரல், இதயம், இரத்த நாளங்களில் படியக்கூடும். பிளாஸ்டிக் நுண்துகள்களால் நுரையீரல் பாதிப்பு, மாரடைப்பு, உடல் எடை கூடல், மலட்டுத்தன்மை உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆய்வை நடத்திய டாக்ஸிஸ் லிங்க் அமைப்பின் நிறுவனர் ரவி அகர்வா இது குறித்து பேசுகையில், பிளாஸ்டிக் நுண்துகள்கள் பாதிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த அறிவியல் பூர்வமாக ஆய்வு நடத்தி விரிவான அறிக்கையை வெளியிட்டுள்ளோம் என்று கூறியுள்ளார்.
நாட்டின் மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, பொலனறுவை, முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் ஏற்படக்கூடிய தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையில் இருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
பிரித்தானியா முழுவதும் கலவரங்களில் ஈடுபட்டு கைதான தீவிர வலதுசாரிகள் பலருக்கு மொத்தமாக 100 ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கலவரத்தின் போது பெண் போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கிய நபருக்கு நேற்று 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதுவரை 50 பேருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் மொத்தமாக 110 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் வெளியாகியுள்ளது. 26 வயதான கோனர் வைட்லி என்பவருக்கு தண்டனையை அறிவித்த நீதிபதி கலவரத்தில் ஈடுபடும் நபர்களுக்கு 10 ஆண்டுகள் வரையான கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என எச்சரித்தார். கோனர் வைட்லி இனவாத வெறுப்புமிக்க வன்முறையை முன்னெடுத்துள்ளார் என்று நீதிமன்ற விசாரணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புலம்பெயர் மக்களுக்கான ஹோட்டலின் முன்பு வன்முறையில் ஈடுபட்ட கோனர் வைட்லி பெண் போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கியுள்ளார். இதன்போது 3 பிள்ளைகளின் தந்தையான 49 வயதான ட்ரெவர் லாய்ட் என்பவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இவரும் புலம்பெயர் மக்கள் தங்கியிருந்த ஓட்டலுக்கு முன்பாக வன்முறையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிள்ளைகளுக்கு இரவு உணவு வாங்கச் சென்ற இவர் கலவரக்காரர்களுடன் இணைந்து வன்முறையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. ஊனமுற்ற 60 வயதான நபர் ஒருவர் தமக்கு 2 ஆண்டுகள் 8 மாதங்களும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை அறிந்து கண் கலங்கியுள்ளார். இவரும் பெண் போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கியதாலேயே கைது செய்யப்பட்டார். போலீசார் மீது கற்களால் தாக்கிய 34 வயது டொமினிக் கபால்டி என்பவருக்கு 34 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மசூதிகளை தகர்க்க வேண்டுமென Facebook பக்கத்தில் பதிவிட்ட 53 வயதான பெண் ஒருவருக்கு 15 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதுவரை மொத்தம் 50 பேருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிலர் காவலில் உள்ளனர். மிக விரைவில் அவர்களுக்கும் தண்டனை விதிக்கப்படும் என்றே தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நடப்பு ஆண்டில் 13 நாடுகளில் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என பலருக்கு குரங்கம்மை கண்டறியப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்காவின் நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு மையம் அண்மையில் வெளியிட்ட அறிவிப்பில் குரங்கம்மை காய்ச்சல் பொது சுகாதார அவசரகால நிலையாக உருவாகியுள்ளது. 500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதனால் இதனை தடுத்து நிறுத்த சர்வதேச உதவி வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. இதன்படி நடப்பு ஆண்டில் 13 நாடுகளில் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என பலருக்கு குரங்கம்மை கண்டறியப்பட்டுள்ளது. இவற்றில் கொங்கோ நாட்டில் 96% அளவுக்கு பாதிப்புகளும் மற்றும் மரணங்களும் பதிவாகியுள்ளன. கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது கொங்கோவில் பாதிப்புகள் 160% மரணங்கள் 19% உயர்ந்துள்ளன.
இதுவரை 524 பேர் பலியாகியுள்ளனர். 14,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆப்பிரிக்க நாடுகளில் புது வடிவிலான வைரஸானது பரவி வருகிறது. கொங்கோவில் இருந்து புரூண்டி, கென்யா, ருவாண்டா மற்றும் உகாண்டா உள்ளிட்ட அயல் நாடுகளுக்கும் பரவியுள்ளது. எனினும் ஆப்பிரிக்காவில் குறைந்த தடுப்பூசிகளே இருப்பில் உள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பில் உலக சுகாதார அமைப்பின் இயக்குநர் ஜெனரல் டெட்ரோஸ் அதானம் கருத்து தெரிவிக்கையில், இந்த வைரஸானது ஆப்பிரிக்காவை கடந்து பரவக்கூடிய ஆற்றல் படைத்துள்ளது என்பது அதிக வருத்தத்திற்குரியது. இது தொடர்பில் உலக சுகாதார அமைப்பின் இயக்குநர் ஜெனரல் டெட்ரோஸ் அதானம் கருத்து தெரிவிக்கையில், இந்த வைரஸானது ஆப்பிரிக்காவை கடந்து பரவக்கூடிய ஆற்றல் படைத்துள்ளது என்பது அதிக வருத்தத்திற்குரியது. நாம் அனைவரும் கவலைப்பட வேண்டிய விடயமாக இது மாறியுள்ளது என்றும் கூறியுள்ளார். இந்த சூழலில் உலக சுகாதார அமைப்பு குரங்கம்மையை சர்வதேச சுகாதார அவசரகால நிலையாக அறிவித்துள்ளது.
பிரித்தானியாவைச் சேர்ந்த ஓவியர் ஒருவர் 30 ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய அடையாளத்தை மறைத்து வாழ்ந்து வருகின்றமை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரகசிய ஓவியர் என லண்டன் மக்களால் அழைக்கப்படும் குறித்த ஓவியரின் உண்மையான பெயர் பேங்ஸி. இவர் சுவர்களில் ஸ்ப்ரேக்களை கொண்டு ஓவியம் வரைவதில் கைதேர்ந்தவர். 1990ஆம் ஆண்டிலிருந்து இவர் ஸ்ப்ரே ஓவியங்களை வரைந்து வருகின்றார். இவரது ஓவியங்கள் அரசியல் நையாண்டி, பாசிசம், முதலாளித்துவ எதிர்ப்பு, காலநிலை மாற்றம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு காணப்படுகின்றன. இவர் பொதுவாக இரவு வேளைகளில் ஆள் அரவரமற்ற நேரத்திலேயே தனது அடையாளத்தை மறைத்து ஓவியங்களை வரைந்து வருகின்றார். இவரது தனித்துவம் வாய்ந்த ஓவியத்தினால் இவருக்கு ஒலிவுட் பிரபலங்கள் உட்பட ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் உள்ளனர். குறிப்பாக இவரது ஓவியங்களுடன் ஆர்வத்துடன் முகங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இவரது முகத்தினை பார்க்க முடியாதா என்ற ஏக்கத்திலேயே பலர் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தன்னுடைய படைப்புகளை இன்ஸ்டா, யூடியூப் தளத்தில் பதிவேற்றம் செய்து வரும் பேங்ஸி இதுவரை தன்னுடைய அடையாளத்தை மட்டும் வெளிக்காட்டவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.